வணக்கம். நான் புதுக்கோட்டையிலேருந்து வர்றேன். எனக்கு வந்து உடம்புல ஃபுல்லாகவே ஒரு ரொம்ப நாளாக சுகர் இருந்தது. அந்த சுகர் செக் பண்ணும்போது காலில் ஒரு ஒரு விரல் அழுகிருச்சு. அதுக்கப்புறம் அதை சரி பண்ணுறதுக்காக நான் அட்மிட் ஆகியிருந்தப்ப எல்லாமே உடம்புல உள்ள அனைத்து ஸ்பாட்ஸும் எல்லாமே ஜாம் ஆயிடுச்சு அப்படியே. அதுக்கப்புறம் ஜாம் ஆகணும், அன்கான்ஷியஸ் ஆகிட்டேன். அன்கான்ஷியஸ் நான் தான் ரெண்டு நாளில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஐசியூவில் வச்சுருந்து அப்புறம் அந்த இந்த இடத்துல ஒரு ஹோல்ஸ் போட்டு அதில் எல்லாத்தையும் சரி பண்ணி லேட்டஸ்ட்டாக டெக்னாலஜியாக அந்த வச்சு யூஸ் பண்ணி என்னை காப்பாற்றிட்டாங்க. Doctor Sethuraman sir, Mithun sir, Dinesh sir எல்லாருக்கும் நன்றி தெரிவித்துக்கிறேன். கார்டியாலஜிஸ்ட் அப்படிங்கிற ஸ்பெஷல் வச்சு எனக்கு ஃபுல்லாகவே ட்ரீட்மெண்ட்டு கொடுத்து எல்லாத்தையும் ஒரு நாலு மூணு நாள் தொடர்ந்து ஐசியூவில் அஞ்சு நாள் இருந்தேன். அஞ்சு நாளுக்கு அப்புறம் க்யூர் ஆகி இப்போ நார்மல் வார்டுக்கு மாற்றிட்டாங்க. நார்மலாகி பழைய உடம்பு க்யூர் ஆகிட்டுருக்கு. பழையபடி எனக்கு உடம்பு வந்து இன்னும் ஒரு பத்து பத்து இருபது நாளில் பழைய உடம்பு தெம்பாக வந்துடும் அப்படின்னு என் மேலே நம்பிக்கை இருந்திருக்கு. இங்கே ட்ரீட்மெண்ட்டு நல்லாயிருக்கு. அப்போலோவில் மருந்து மாத்திரை எல்லாமே இருக்குது. நேரத்துக்கு ஃபுட்டு நல்லாயிருக்கு. எல்லாமே கவனிச்சிக்க நல்லாயிருக்கு. எல்லாமே கரெக்டாக நடத்துகிறாங்க. அப்போலோவுக்கு நன்றி.